ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லாம் என்ன பண்ணுறீங்க? எல்லாம் வேலைக்கு கிளம்பிட்டு இருப்பீங்க. நான் கீரை வியாபாரத்தை வந்தாச்சுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் ஒரு வழியாக கீரை முடிஞ்சிச்சு. மக்காச்சோளக்கருது தான் இருக்குது. நீங்கள் குருவி பாருங்க, என்னம்மா கொத்து பாருங்க. ஜூம் பண்ணி காட்டுறோம் பாருங்க கண்ணாடியை.
நல்லா தான் இருக்கு.
அந்த குருவி பாருங்க எப்படி கண்ணாடி கொத்துது பாருங்க. அது எதிரி நினச்சிட்டு கொத்து மாட்டேங்குது.
இருங்க, நான் போட்டாங்க போட்டோ எடுக்கிறாங்க. யூடியூப் போட்டு. ஏய், கொண்டு வச்சுட்டு வா, காசு கொண்டு கொண்டு வச்சுட்டு வா. ஏய்.
ஓரளவுக்கு கீரையை விற்றாச்சுங்க. நீங்கள் வீடு கிளம்பலாங்க. சோளக்கருது இருக்குது, சாயந்தரம் கூட பார்த்துக்கலாம். கொஞ்சம் இருக்குது, ஒரு நூ இரநூறு வரைக்கும் இருக்குது. இப்போ பாருங்க, ஒரு வாசகம் ஒரு வீட்டில் எழுதியிருக்காங்க. எப்படிங்க அந்த வீதியை எப்படி சூப்பராக எழுதியிருக்காங்க பாருங்க. பார்த்தீங்களா? அடுத்த நிமிடம் கூட நிச்சயமில்லாத வாழ்க்கை, முடிந்தவரை யாரையும் காயப்படுத்தாமல் வாழ்வோம்னு எழுதியிருக்காங்க. சூப்பராக எழுதியிருக்காங்க. ரொம்ப பிடிச்சி போச்சு. அதனால தான் அப்படி வீடியோவை போட்டேன். சேம் ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே கிளம்புறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க்கையை வந்து நல்லா வாழலாம்னு நினைக்க நினைக்கிறப்ப பணம் காசுலாம் இல்லைங்க. நம்ம சும்மா ஏனா தானே வாழும்போது பணம் நிறையா வந்துருந்துச்சு எனக்கு. இப்போ வந்து ஒவ்வொரு பக்கம் போகும்போது வீடு ஆசையாக கட்டுறாங்க, சொல்கிறாங்க. நான் இப்போ தானே இடம் வாங்கி போட்டு வீடு கட்டிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறாங்க. அதை கேட்கறதுக்குலாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் நம்மளுக்கு கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. என்னென்னா, நம்மளுக்குன்னு ஒரு சொந்த இடம் இல்லை, ஒரு வீடு இல்லை. எல்லாம் இப்படி ஏமாந்து நம்ம நிற்கிறோம். ஏன்னா பாசிட்டிவாக நினைங்க அப்படிங்கிறீங்க. இருந்தாலும் அந்த வீடு வாசல் இல்லாத போது எப்படியும் ஒரு சில நேரத்தில் நம்ம மனசு அப்படி வீடு வாசல் இல்லை அப்படிங்கிறத தோணுதுங்க. என்ன பண்ணுறது, வாழ்க்கைய வந்து எல்லாத்தையும் நானும் பார்த்து சிக்கனமாக இருப்பேன், விவரமாக தான் இருந்தேன். எனக்குள்ள எப்படி இந்த மாதிரி ஏமாந்துச்சு அப்படிங்கிறது இன்னுமே அது புரியாத புதிராகத்தான் இருக்குங்க. நானும் வந்து நல்லா வேக்கியானமாக இருப்பேன். காசு பணம் சேமிப்புலையும் சரி நல்லா சேமிச்சுட்டு நல்லா தான் இருந்தேன். ஆனால் என் வாழ்க்கையில் ஒரு கருப்பாடு புகுந்து எல்லாத்தையும் கலைச்சி விட்டுருச்சு. என் குழந்தையெல்லாம் சஞ்சனா குழந்தையா இருக்கும்போது இந்த மாதிரி நடந்துருச்சுங்க.
ரொம்ப அதுக்காக இப்போ மனசு கஷ்டப்படுறேன். நம்ம எவ்வளவு அதாவது அப்போ வந்து நல்லா ஈஸியாக இருந்துச்சுங்க. நம்ம சம்பாரிச்சு இடம் வாங்குறது, இடமும் வந்து விலை கம்மியாக இருந்துச்சு, வீடு கட்டுறது கம்மியாக இருந்துச்சு. இப்போ பாப்பா பார்த்தீங்கன்னா, பெரிய பாப்பா வந்து பதினஞ்சு வயசு ஆகுது, பதினொன்றாவது படிக்கிற, பதினாறாவது ஆகுதுங்க. சின்ன பாப்பா ஏழாவது. நம்ம வந்து சின்ன வயசுலேயே அவங்க குழந்தையா இருக்கும்போதே நம்ம இடம் வாங்கி வீடு கட்டியிருந்தா இப்போ வந்து நம்மளுக்கு வந்து ஃபீல் பண்ண தேவையில்லை. நீ சம்பாதிக்கிற ஆசை அவங்களுக்கு படிப்பு செலவுக்குன்னு கல்யாண செலவுக்கு வச்சுக்கலாம். ஆனால் இப்போ வந்து நான் ரெண்டையுமே செய்யணும்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிரமமாக தான் இருக்குது. என்னென்னா படிக்க வைக்கணும், அவங்களுக்கு நகை நட்டு எடுக்கணும், கல்யாண செலவு எல்லாமே ஒரே முட்டா சேமிக்க முடியும். என்னால் எவ்வளவு சேமிக்க முடியுமோ அவ்வளோதான் சேமிக்க முடியுங்க. அதுக்கு மேலே வந்து நம்மளால் சேமிக்க முடியாது. அதுதான் உண்மை. ஏன்னா ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் தான் நம்ம நல்லா உற்சாகமாக பாடுபட முடியும். கொஞ்சம் வயசாயிடுச்சுன்னா கண்டிப்பாக நம்மளால் பாடுபட முடியாதுங்க. அப்படி போயிட்டுருக்கு. அந்த மாதிரிங்க நம்ம வாழ்க்கை வந்து ஒரே மாதிரி என்றைக்கும் போகிறதில்ல. அப்புறம் ஆனால் பாசிட்டிவாக நினைங்கன்னு சொல்கிறீங்க, கண்டிப்பாக பாசிட்டிவாக நினைக்கிறதாங்க. நான் அதில் எந்த சந்தேகமும் இல்லை. இருந்தாலும் மனசுக்குள்ளே ஒரு ஓரமாக நம்ம இப்படி தப்பு பண்ணிட்டோமே அப்படிங்கிறத வருந்துறோம். யாரையுமே கண்மூடித்தனமாக நம்பக்கூடாது. என் வாழ்க்கையில் நான் நிறைய அனுபவப்பட்டுட்டேன். என்னென்னா எல்லாம் வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நம்ம நினைக்கிறோம். நம்ம கிட்ட பழகுறவங்க எல்லாமே உண்மையாக இருப்பாங்க, யதார்த்தமாக இருப்பாங்க அப்படின்னு நினச்சி பணத்தை கொடுத்து அவங்கள நான் முழு நம்பிக்கையாக இருந்தனால தான் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத வந்து அவங்க பயன்படுத்திக்கிட்டு யாரோ கூப்பிட்டு போகிறாங்க. முழு நம்பிக்கையாக முழு முழு நம்பிக்கையாக இருந்தனால தான் நம்மளை ஏமாத்துறாங்க அப்படிங்கிறத வந்து நமக்கு தெரிய மாட்டேங்குது. ஆனால் அப்படி ஒருத்தர் மேலே நம்பிக்கை ஃபுல் நம்பிக்கை வச்சா வந்து ஏமாற்றக்கூடாது. ஆனால் ஏமாத்துறாங்க, அவங்க கண்டிப்பாக அனுபவிப்பாங்க. இந்த வீடியோ வந்து அவங்களும் பார்க்கலாம் வாய்ப்பு இருக்குது. என்னைய பணத்தை ஏமாற்றி போனேன் கண்டிப்பாக அந்த வீடியோ பார்ப்பாங்க. நான் வருத்தப்படுறேன். ஆனால் எனக்குள்ள ஒரு நம்பிக்கை என்னென்னா, எப்போ வேணாலும் அவங்க பணத்தை திருப்பி கொடுப்பாங்க. இப்போ என் பாப்பாவுக்கு ஒரு ஒரு கல்யாணம் போதும் கூட கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில தான் இருக்கிறேன். ஆனால் சின்ன அமௌண்ட்டுன்னா நான் கண்டுக்க மாட்டேன். பெரிய அமௌண்ட்டு இப்போ நான் வந்து கடன் கொடுத்து வாங்கிட்டு போனாங்க, நான் கேட்குறதும் கூட இல்லை. ஆனால் நான் கடன் வாங்குறதுக்கு எல்லாமே கேட்குறாங்க, நான் கொடுத்து தான் ஆகணும். நானும் கடுமையாக உழைச்சிட்டு தான் இருக்கிறேன். உழைச்சாலுமே என்னால் அந்த அளவுக்கு பணம் ஈடு பண்ண ஈடு பண்ண ஈடுபட முடியல. ஏன்னா ஈடு ஈடு கொடுக்க முடியல. அந்த அளவுக்கு நம்ம சூழ்நிலை போயிட்டுருக்குது.
என்னென்னா எல்லாமே வாழ்க்கையில் வந்து ஒரு குறிப்பிட்ட நாள் வரைக்கும் தான் நம்ம வந்து கொஞ்சம் உற்சாகமாக சந்தோஷமாக இருக்க முடியும். அந்த வயசு தாண்டிட்டால் ஒவ்வொரு நோய் நொடியும் வருங்க. மருத்துவ செலவு இருக்குது, நிறையா இருக்குது. இப்போ தான் இத்தனை வருஷம் கூடி ஒரு இன்சூரன்ஸ் போட்டேங்க, பாலிசி ஒன்று. மாதம் ரெண்டாயிரத்தி முப்பத்தேழு ரூபா. ஏதோ அது வந்து எனக்கு ஒரு நம்பிக்கை, நம்ம எப்படியோ ஒரு வயசான காலத்துக்கு நம்ம உதவும் அப்படிங்கிறது நான் போட்டேன். முதல் முதல்ல ஒரு சேமிப்புன்னா அந்த இன்சூரன்ஸ் மட்டும்தான். லைஃப் லாங் வந்து நம்மளுக்கு அது வரும் அப்படிங்கிறதுக்கோசரம் முடிஞ்ச அளவுக்கு நம்ம எது எதில் கரெக்ட் பண்ண முடியுமோ கரெக்ட் பண்ணி நம்ம அந்த இன்சூரன்ஸ் நான் போட்டு வச்சுருக்கேங்க. நீங்களும் ஏதாவது ஒரு சேமிப்புங்க, கண்டிப்பாக பிற்காலத்து உதவு. முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் நீங்கள் உஷாராக வாய்க்கானமாக விழிப்புணர்வாக இருந்து இருந்தீங்கன்னா மட்டும்தான் இப்போ வந்து நம்ம வாழ முடியும். ஏன்னா இப்போ இருக்க சூழ்நிலை ரொம்ப கஷ்டம். எல்லாமே விலைவாசி ஏறிடுச்சு. நா நாளடைவில் வந்து இன்னுமே விலைவாசி ஏறு. இப்போ நகையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பவுனு ஒரு லட்ச ரூபாய்க்கு வந்துடுச்சு. நாளைக்கெல்லாம் பிள்ளைகளுக்கு நம்ம நகையை வாங்கி எப்படி கட்டி கொடுப்போம் சொல்லுங்கள் நீங்களே. அந்த அளவுக்கு தங்க விலை வந்து அதிகமாகிட்டு இருக்குது. இதில் கவர்மெண்ட் ஏதாவது நம்ம தலையிட்டு நகை விலை குறைச்சா மக்கள், சாமானியப்பட்ட மக்கள் நகை வாங்கலாம், இல்லைன்னா வாங்க முடியாது. அவங்க எட்டாக்கனியாக தான் இருக்குது. நகை வாங்குறதுக்கு ரொம்ப போராட வேண்டியதாக இருக்குது. ஒரு பொண்ணு கட்டி கொடுத்தாலும் ஒரு மூணு பவுன் போட்டால் தான் கல்யாணம் பண்ணுறதுக்கு அர்த்தமாக இருக்குதுன்னு நினைக்கிறாங்க. ஒரு காதுக்கு கம்மல் வேணும், ஒரு ஒரு கழுத்துக்கு ஒரு ரெண்டு பவுனாவது செயின் வேணும். அப்படி நம்ம வந்து தங்கத்தை ஈர்த்து தான் இருக்கிறோம். அதை தெரிஞ்சே வந்து பார்த்திங்கன்னா தங்க விலை ஏறி இருக்குது. எல்லாமே தங்கத்தில் தான் முதலீடு போடுவாங்க மாட்டேங்குது. அதனால தான் நான் தங்க விலை ஏறி இருக்குது. சரி ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு சின்ன வீடியோ. நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோ பார்க்கலாம். யாராவது பார்க்குறீங்க கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கொஞ்சம் லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு வீடியோ, நல்ல நல்ல வீடியோ நான் போடுவேன்னு நான் நினைக்கிறேங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் பாய்.